கஜமுகனே கணநாதா கௌரி நந்தன கஜவதனா. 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 கைத்தலை நீரை கனி அப்பமோடவில் போரி. கைத்தலை நீரை கனி அப்பமோடவில் போரி தப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர். கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினைப்படிவேனும். கஜமுகனே கணநாதா கௌரி நந்தன கஜவதனா. கஜமுகனே கணநாதா கௌரி நந்தன கஜவதனா.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். ஓம் விநாயகாய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் கௌரிபுத்ராய நமக. ஓம் கணேஸ்வராய நமக. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் பூதாய நமக. ஓம் தக்ஷாய நமக. ஓம் அத்யக்ஷாய நமக. ஓம் துஜப்பிரியாய நமக. ஓம் அக்னிகர்ப்பஜிதே நமக. ஓம் இந்திரஸ்ரீபிரதாய நமக. ஓம் வாணிப்பிரதாய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமக. ஓம் சர்வதனயாய நமக. ஓம் சர்வரீப்பிரியாய நமக. ஓம் சர்வாத்மகாய நமக. ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமக. ஓம் தேவாய நமக. ஓம் அநேகார்ச்சிதாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சுத்தாய நமக. ஓம் புத்திப்பிரியாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் பிரம்மச்சாரிணே நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் தெய்வமாத்ரியாய நமக. ஓம் முனிஸ்துத்யாய நமக. ஓம் பக்த விக்ன விநாசனாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் சதுர்பாகவே நமக. ஓம் சதுராய நமக. ஓம் சக்தி சம்சுதாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் பிரம்ம விதுத்தமாய நமக. ஓம் காலாய நமக. ஓம் கிரகபதயே நமக. ஓம் காமினே நமக. ஓம் சோம சூர்யாக்னிலோசனாய நமக. ஓம் பாசாங்குசதராய நமக. ஓம் சண்டாய நமக. ஓம் குணாதீதாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் அகல்மஷாய நமக. ஓம் ஸ்வயம் சித்தாய நமக. ஓம் சித்தார்ஜித பதாம்புஜாய நமக. ஓம் பீஜாபுர பலாசக்தாய.
நமக. ஓம் வரதாய நமக. ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் கிருதினே நமக. ஓம் திஜப்பிரியாய நமக. ஓம் வீதபயாய நமக. ஓம் கதினே நமக. ஓம் சக்ரினே நமக.
சரிம்மா, சரிதாம்மா, ஃபோனை நான் அப்புறம் வைக்கிறேன்.
ஓம் இச்சசாப்தரே நமக.
ஹலோ.
ஓம் சீதாய நமக. ஓம் அஜாய நமக. ஓம் உத்பலகராய நமக. ஓம் ஸ்ரீபதயே நமக. ஓம் ஸ்ரீஹர்த்திசாய நமக. ஓம் குலாத்ரிவேத்ரே நமக. ஓம் ஜடிலாய நமக. ஓம் கலி கல்மஷநாசனாய நமக. ஓம் சந்திரசூடாமணியே நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் பாபஹாரிணே நமக. ஓம் சமாஹிதாய நமக. ஓம் ஆசிரிதாய நமக.
ஹலோ.
ஓம் ஸ்ரீகராய நமக. ஓம் சௌமியாய நமக.
சரிம்மா, நான் கோயிலில் இருக்கிறேன், நான் அப்புறம் பண்ணுறேன்.
ஓம் பக்தவாஞ்சிதாயகாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் கைவல்ய சுகதாய நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக. ஓம் ஞானினே நமக. ஓம் ஜாயாயுதாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் பிரக்மத்வேஷ விவர்ஜிதாய நமக. ஓம் பிரமத்த தைத்ய பயஜாய நமக. ஓம் ஸ்ரீகண்டாய நமக. ஓம் விபுதேஸ்வராய நமக. ஓம் ராமார்ச்சிதாய நமக. ஓம் விதயே நமக. ஓம் நாகராஜ அக்னோபவித வதய நமக. ஓம் ஸ்தூலகண்டாய நமக. ஓம் ஸ்வயங்கர்த்ரே நமக. ஓம் சாமகோஷப்பிரியாய நமக. ஓம் பரஸ்மை நமக. ஓம் ஸ்தூலதுண்டாய நமக. ஓம் அக்ரண்யே நமக. ஓம் தீராய நமக. ஓம் வாகீஷாய நமக. ஓம் சித்திதாயகாய நமக. ஓம் துர்வா பிலப்பிரத ஓம் துர்வா பில்வ பிரியாய நமக. ஓம் அவ்யக்தமூர்த்திய நமக. ஓம் அத்புதமூர்த்திமதே நமக. ஓம் சைலேந்திர தனுஜோ சங்கலேந்தோ சுகனம் சுகமனாசாய நமக. ஓம் ஸ்வலாவண்ய சுதார சித மன்மத விக்கிரகாய நமக. ஓம் சமஸ்த ஜகதாதாராய நமக. ஓம் மாயினே நமக. ஓம் மூஷிகவாகனாய நமக. ஓம் கிருஷ்டாய நமக. ஓம் துஷ்டாய நமக. ஓம் பிரசன் பிரசன்னாத்மனே நமக. ஓம் சர்வசித்தி பிரதாய நமக. நானாவித பரிமள மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. விக்ன விநாயகமூர்த்தி கி ஜெய். மம பதி சுரபதி அருள்நிதி பாலய மாம். குணநிதி கஜபதி மம பதி சுரபதி அருள்நிதி பாலய மாம். கணபதி குணநிதி கஜபதி மம பதி சுரபதி அருள்நிதி பாலய மாம். குணநிதி கஜபதி மம பதி சுரபதி அருள்நிதி பாலய மாம். விக்ன விநாயகமூர்த்தி. பாலும் தெளிவேனும் பாகும் பொறுப்பும் இவையினாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்கற் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு தங்கத் தமிழ் மூன்றும் தா. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் சார் சார் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதுக்கால்.
ரக்ஷோபசாந்தம் சமர்ப்பயாமி.
விக்ன விநாயகமூர்த்திக்கு ஜெய்.
यो वायुर्वावायतनम्
ஆயதனவான் பவதி ஆயதனம் வேதா வான் பவதி ஆயதனவான் பவதி
वेद आयतनवान् भवति। चन्द्रमा वायतनम् चन्द्रमा वायतनम्
ஆயதனவான் பவதி யோபாமாயதனம் வேதா
ये वेद आयतनवान् भवति। नक्षत्राणि बाबायतनम् यो नक्षत्राणि बाबायतनम्
ஆயதனவான் பவதி ஆயதனவான் பவதி யோபாமாயதனம் வேதா
ये वेद आयतनवान्
ராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய கூர்மகே சமே காமாங்காமகாமாய காமேஸ்வரூபை ஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக.
சமர்ப்பயாமி.
தீபம் தீப் மணி. ஜெய் விக்ன விநாயகமூர்த்திக்கு ஜெய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. மூஷிகவாகன மோதகஸ்தா சாமலகர்ண விலம்பிக சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் மேரம்ப மதமோகித மம சர்வ சங்கனா நிவாரண நிவாரண ஹும்.